இங்க யாரு இருக்கான்னு பாருங்க. அச்சோ, அப்படி இங்க பாருங்க, எல்லாம் குரங்கு பேபிஸ். அழகா இருக்கு. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, இங்க அந்த பாத்ரூம் மேல யார் இருக்கா? எனக்கே அடையாளம் தெரியல. கிராணி கிராணி இருக்கா அங்க பின்னாடி. ஒரே நேரத்தில் 3 பேர் நம்ம கேப்சர் பண்றோம். அட்டா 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 அட்டா, இங்க ஒருத்தன் வந்திருக்கான். அது யாரு? அலெக்ஸு. ஒருத்தர் யாருன்னா போதும், இப்படியே ஒவ்வொருத்தரும் வந்து அதில் வந்து கையை வந்து ஸ்க்ராட்ச் பண்ண வேண்டியது. காப்பி cats, இதனால தான் இவங்கள நம்ம காப்பி கேட்ஸ்ன்னு சொல்கிறோம் அப்படின்றது எனக்கு தெரியாது. சும்மா வாயில் வந்தாலும் அளந்து விட்டேன். இது வந்து மழை தூறுது இப்போ. கிராணி மழையிலே உட்காந்துருக்கா. கிராணி அங்கேருந்து பார்க்கா. யாரோ அரோ அச்சோ அரோ குட்டி அச்சோ பாப்பா. உங்களை வீடியோ எடுக்கிறதுக்காக நான் ஒரு ரிஸ்க் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எப்படி போக போகிறோம்? இது எடுத்துக்கிட்டே இப்படி போனான்னு பார்த்தா இங்கே ரெண்டு அழகு. அச்சோ. ஏன்னா பீமும் சிம்புவும் இருக்காங்க. ஆமாம், இவன் வந்து பெரிய பயந்தாங்கோழி. நான் வந்து அவனை அடித்து ரொம்ப துன்புறுத்தியிருக்கான் போல் போன ஜென்மத்தில். என்னைய பார்த்தாலே ஓடுறான் அந்த பையன். அச்சுக்கோ, இது என் தேவதை குட்டி கீக்கி. கீக்கி என்னை பார்த்ததுமே கீக்கி வந்து எப்படி உருண்டு காமிச்சான்னு பார்த்தீங்களா? கீக்கி கீக்கி ஹே கீக்கி. இந்த பையன் ரொம்ப அந்த இந்த கீக்கி கீக்கி. அஜோ, இது பாசக்கார குழந்தை இது. ஆ கீக்கி. வேணா பையா, வேணா பையா, ஏன்டா ஓவரா பண்ணுற? இப்போ இவருக்கு தட்டி கொடுத்தா மட்டும் இவர் அப்படியே சிணுங்குவார். இவர் பெரிய இவர்.
ஏண்டா ஏண்டா பீமோ, உன்னைய தான்டா கூப்பிட்றேன். ஏண்டா உன்னைய தான் கூப்பிட்றேன், உன்னைய தான்டா கூப்பிட்றேன். ஆனால் குரங்கு பையன் தட்டி விட்டா நல்லா பக்கத்தில் வந்து படுத்துப்பான் அவன். ஆனால் அது வரைக்கும் என்னை பார்த்து பயந்து ஓடுவான். எனக்கு கீக்கி தான் ரொம்ப பிடிக்கும். என்ன கீக்கி? பாசக்கார பொண்ணு கீக்கி. குரங்கு சேட்டை. இன்னும் ரப்பர் பேண்டை தேடி அலைஞ்சிட்டு இருக்காளே அவ. ரப்பர் பேண்டில் தான் இன்னும் விளையாடுவாளாம். பட்டு பையா பீமோ. பீமோ எங்கேயோ வெறித்தனமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். என்னம்மா? ஓ ஆஹா, டேஞ்சரஸான விளையாட்டு. என்னவா பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கு. ஒரு சப்போர்ட்டும் கிடையாது அங்கே. ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி டேஞ்சரான விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கான் அந்த பையன். எல்லாம் அந்த அரோ ஒன்னால தான். என்ன நல்லா உருளுவார் ஐயா. ஆ நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்கா. நீ இப்போ கொண்டாந்துக்கு என்னை பார்த்து பயந்து ஓடனியே. ஏண்டா செல்ஃபிஷ் பாய், பீம் பாய் வந்து செல்ஃபிஷ் பாய். இந்த பார்வையை பாருங்க, கழுகு பார்வைன்னு சொல்லுவாங்க, கழுகு பார்வை. ஏன்டா திருப்புற? அழகான கவுன கண்களை காட்டு. அண்ணா காந்த கண்ணழகா. ஆனால் நான் வந்து பீமுக்கு வேற ஒரு பாட்டு வச்சுருக்கேன். பீமை கண்ணை காட்டுறேன். இது வந்து ஆந்த கண்ணழகா, ஆந்த கண்ணழகா. என் குரலை பாட்டு பண்ணா பேசினாலே கேவலமாக இருக்கும். ஆனால் நான் பாட விரும்பல, சும்மா ஒரு பாட்டு கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு காட்டுறோம். என்னம்மா கீக்கி, கீக்கி பேபி. கீக்கினா செம்ம cute பேபி இது கீக்கி. உங்கள் ரெண்டு பேருக்கு ஒத்து வராதே, பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க. ஏம்மா கீக்கி, அவனை அடிப்பானம்மா. பா நல்லா சிலு சிலுன்னு காத்தடிக்கி வச்சக்கா. சரிடா பீமோ, பாய் சொல்கிறேன். எங்கேயோ எதையோ பார்த்துக்கிட்டு இருக்கான். அது என்னன்னு நீங்களே பாருங்க. அவன் பார்த்துட்டு இருக்க இடம் இதுதான். இன்னும் தெரியவே மாட்டேங்குது சுத்தமாக. இந்த குட்டியும் மிலிட்ரியும் எம்மா எங்கே போய் உட்காந்துருக்குதுங்க. இங்கே இருக்கு எங்கள் வீடு, இங்கே விட்டுட்டு அங்கே போயிருக்காங்க. சுத்தம் ரொம்ப நல்ல இடம். இவங்கள தான் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான் உத்து உத்து. பிம்மோ கண்டுபிடிச்சிட்டேடா உங்கள் அக்காவையும் அண்ணனையும்.
தொடங். ஓய் கூக்கி, ஓய் கூக்கி, கூக்கின்னு வச்சிருக்கலாம் பசங்க. கீக்கி ஜோங்கூக், பிடிஎஸ் ஜோங்கூக்குடைய பேர் வந்து கூக்கி, செல்ல பேர். அந்த மாதிரி கூக்கின்னு வச்சுருந்துருக்கலாம். கீக்கி கீக்கி அம்மா பல்ல கடிச்சுக்கிட்டேன் அம்மா. அப்படி உம்மால உள்ள அந்த பாசத்தில் வந்து பல்ல கடிச்சுக்கிட்டேன் கீக்கி நான். இந்த மாதிரி நிறைய தடவை நடக்கும். இந்த பசங்களோட அழகுல அப்படியே நான் வந்து அப்படியே வெறியாகி என் பல்ல கடிச்சிருவேன். இப்படி பார்க்க ஃபோன் மறைக்குதான். ஐயோ என்னடா பண்றாங்க உன்னைய? அவங்க ரெண்டு பேரும் இப்படி பார்த்துக்கிட்டு இதை மட்டுமே அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். ஒப்போ என் குழந்தைக்கு திருஷ்டி போட்டுருணுமா, கண்டிப்பா எனக்கு சுத்தி போடணும். என்ன பாப்பா இது சொன்னால குரங்கு கிக்கி ஓட ஆரம்பிச்சிட்டா. வேண்டாம் நினைக்கலாம் இந்த இடம் என்னடா அவ்வளோ அசிங்கமாக இருக்குது அப்படின்னு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த பசங்க தான். எத்தனை தடவை தான் வந்து க்ளீன் பண்ண, அதுக்குன்னு நாங்கள் ஒன்றும் எல்லாத்தையும் நீட்டாலாம் வச்சுருக்க ஆள் கிடையாது. இந்த மண்ணெல்லாம் வந்து அவங்களுக்கு தான். கட்டி கட்டியாக இருக்கிறத வந்து ஆய் கிடையாது. நாங்கள் வந்து நேற்று தான் க்ளீன் பண்ணோம். இருந்தாலும் அங்கங்கே கொஞ்சம் கிடக்கு. முடிஞ்ச அளவுக்கு எடுத்தோம். இப்போ ஒரு பெரிய கவர் நிறையா வந்தது. இன்னும் அதில் இன்னும் சரியாக க்ளீன் பண்ணல. நான் அந்த ரெண்டு மண்ணுலையும் க்ளீன் பண்ணோம். ஆமாம், இப்படி தான் அடிச்சுக்கணும். அரோ பேபி, அரோ குட்டி, அரோ வந்து இன்னைக்கு இங்கே இருந்ததை பார்த்துட்டு தான் அங்கே ஒரு வீடு தெரியுதா, அந்த வீட்டில் ஒரு குட்டி குழந்த இருக்குது. அந்த குழந்த வந்து அந்த பூனை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதா. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் கேட்டாங்க, சரி வேணா தரவா வளர்க்கீங்களான்னு கேட்டாங்க. உடனே அவங்க வீட்லேயும் நிறைய பூனை இருக்குது. பீமு வந்து அவங்க பூனையை கூட தான் வந்து சேர்ந்துட்டு இருந்தாங்க ஒரு நாள். இப்போ என்னமோ அந்த பூனையை கண்டுக்க மாட்றான். அதாவது ஐஸ்வர்யா வந்து அந்த வீட்டிலேருந்து தான் வந்தான். ஐஸ்வர்யாவோட தங்கச்சியோட இவன் வந்து ஃப்ரெண்டாக இருந்தான் பீமு. என்னடா பீமு, அவள் குட்டி போட்டாளா? அவள் குட்டி போடுறதுக்கு இவன் தான் காரணம்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அவள் போட்ட எந்த குட்டியும் பீமோட ஜாடையில் இல்லை. சரிடா பீமு, கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆயிட்டு. பாய்டா பீமு. குரங்கு பையன் உன்னை பார்த்தா எனக்கு வீடியோ ஆஃப் பண்ணணும்னு தோணலையே, செம்ம அழகா இருக்கா. எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா, இல்லை உங்களுக்கும் அப்படிதான் தோணுதா?
சரிடா பட்டோம். பீமோ பீமோ பீமோ, உங்க திருமுகத்தை ஒரு முகமா காட்டுங்க, எனக்கு காட்டுங்க. காட்டுறா பீமோ. இதுக்கு தான் இவனுக்கு வந்து என்னை பிடிக்காது. நான் இவனை வந்து ரொம்ப கொஞ்சிட்டே இருப்பேன். Okay bye.